சுப்பிரமணி படுக்கையில் இருந்து எழுந்து தன் கைத்தடியை தேடினார். அது அவர் இருக்கும் இடத்திற்கு கொஞ்ச தூரம் கழித்து இருந்தது. அதை எடுக்க யாரை கூப்பிடுவது என்று யோசித்தவர் நேற்று அவர் வீட்டில் நடந்த சண்டையை பற்றி நினைத்து பார்த்தார். அவர் கட்டிய வீட்டில் தனக்கு மட்டும்தான் பங்கு உண்டு என்று பிடிவாதம் பிடிக்கிறான் அவருடைய மகன் மதியரசு. அவனுடைய மனைவியும் சேர்ந்து கொண்டு அப்படியே மாமனார் சுப்பிரமணியிடம் வாக்குவாதம் செய்கிறாள். அவள் நேற்று பேசிய பேச்சு சுப்பிரமணியின் மனதை உறைய வைத்தது. நான் உங்களுக்கு இந்த கடைசி காலத்துல என்ன குறை வைக்கிறேன், எவ்வளவு நல்லா பார்த்துக்கிறேன், அதையெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்கணும். உங்க மகளுக்குத்தான் நிறைய பணம் செலவு பண்ணி நகையெல்லாம் போட்டு தானே கல்யாணம் பண்ணி வச்சிங்க. அதுல பாதி கூட வராது இந்த வீடு. இந்த வீடை உங்க மகனுக்கு எழுதி வச்சா என்ன? உங்க மகளும் மருமகனும் போட்ட நகையையும் பணத்தையும் வச்சு விவரமா பொழைக்க தெரியாம கடனாளி ஆனா நாங்க என்ன பண்ண முடியும்? உடனே குடியிருக்கிற இந்த வீட்டை வித்து தான் அவங்க கடனை அடைக்கணுமா? எங்க அப்பா அம்மா அப்பவே சொன்னாங்க இந்த சம்பந்தம் நமக்கு வேணாம்னு. நான் தான் உங்க மகன் மேல ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன். இப்போ நான் குடியிருக்கிற வீட்டை வித்துட்டு தெருவில் தான் நிற்கணும் போல. எல்லாம் என் தலையெழுத்து. இப்பவே பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்து ரெடியாக வைக்கிறேன். ஏன்னா யார்கிட்டையாவது வீட்டை வித்துட்டு அவன் வந்து வீட்டில் உள்ள சாமான் சட்டையெல்லாம் தூக்கி வெளியே போடுறதுக்குள்ள நானே எடுத்து வச்சிடுறேன். எங்கள் அம்மாவுக்கும் அப்படியே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். நான் வாழ்கிற வீட்டில் என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கும் தெரியணும்ல என்று சொல்லிக்கொண்டே அடுப்படிக்கு சென்று பாத்திரங்களை மடார் மடார் என்று போட்டு உடைத்தாள். மதியரசு தன் மனைவியை சமாதானம் செய்து நிலைமையை சமாளித்தான். அப்போதைக்கு சண்டையை முடித்து வைத்தான். அதை நினைத்து பார்த்த சுப்பிரமணி யாரையும் கூப்பிடாமல் மெதுவாக நகர்ந்து சென்று தன் கைத்தடியை எடுத்துக்கொண்டு மெதுவாக ஊன்றி நடந்து வெளியே வந்து உட்கார்ந்தார். எப்போதும் காலை அவர் எழுந்திருக்கும் முன் காஃபி அவர் அருகில் இருக்கும். இன்று ஏனோ அந்த காஃபியை காணவில்லை. அதை எதிர்பார்த்து காத்திருந்தார் சுப்பிரமணி. வெகு நேரம் ஆகியும் காஃபி வராததால் கொஞ்சம் வருத்தத்தோடு பக்கத்தில் உள்ள டீ கடைக்கு சென்று காஃபி குடித்து வருவோம் என முகத்தை கழுவி தன் வேட்டியால் முகத்தை துடைத்துவிட்டு 2 அடி எடுத்து வைத்தார். அதற்குள் அவருடைய மருமகள் இந்தாங்க காஃபி என்று கீழே வைத்துவிட்டு சென்றாள். தன் மருமகள் காஃபியை கையில் கொடுக்காமல் கீழே வைத்து சென்றது அவர் முகத்தில் அடித்தார் போல் இருந்தது. இருந்தாலும் தன் வயது முதிர்வு, இப்போது இருக்கும் நிலைமைக்கு ரோசப்பட்டால் ஆகாது என நினைத்து தன் கைத்தடியை ஊன்றி கீழே குனிந்து காஃபியை எடுக்க பார்த்தார். அப்போது தடுமாறி அந்த காஃபியை கொட்டிவிட கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என வருத்தப்பட்டார். அப்போது அங்கு வந்த அவருடைய மருமகள் காஃபி கீழே கொட்டியதை பார்த்து தன்மேல் உள்ள கோபத்தில்தான் மாமனார் காஃபியை கீழே கொட்டிவிட்டார் என நினைத்து கோபப்பட்டு தூங்கிக் கொண்டிருந்த தன் கணவன் மதியரசை எழுப்பி, என்னங்க எந்திரிச்சு வந்து பாருங்க, உங்க அப்பா என்ன பண்றாருன்னு தெரியுமா என்று கத்த, என்னடி பண்ணாரு என சலிப்பாக கேட்டான் மதியரசு. நான் கொடுத்த காஃபியை குடிக்காம கீழே கொட்டிட்டாரு. நேத்து நடந்த சண்டையை மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்படியெல்லாம் பண்றாரு என தன் கணவனிடம் அழுதாள். மதியரசு தூங்கி எழுந்ததும் அவன் மனைவி இப்படி சொன்னது கோபமாக வந்து, அப்பா என்னப்பா ஏப்பா காஃபியை கீழே கொட்டினீங்க? அவ எவ்வளவு மனசு வேதனைப்பட்டு அழுகிறா. மற்ற வீட்டு மருமக இருக்கிற மாதிரியா அவ உங்ககிட்ட நடந்துக்கிறா? நல்லா தானே பார்த்துக்கிறா. குடியிருக்கிற வீட்டை விற்கிறேன்னு நீங்க சொல்லவும் தான் அவ கொஞ்சம் பேசிட்டா. அதுக்கு போய் இப்படியா குடிக்க கொடுத்த காஃபியை கீழே ஊற்றுவீங்க? இதுக்கு காஃபி வேணாம்னு சொல்லியிருக்கலாம்ல, காசு கொடுத்து வாங்கி கீழே ஊற்றணுமா? பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்குங்க என்று சொல்லவும் தன் தரப்பு நியாயத்தை சொல்ல அவர் மகன் ஒரு நிமிடம் கூட இடைவிடாமல் திட்டியதால் வருத்தத்தோடு நின்றார். அவர் மகன் பேசி முடித்ததும் தன் மகனை நிமிர்ந்து பார்த்து, என்னைய கொஞ்சம் பேச விடுடா. எப்பவும் காலையில காஃபியை என் கையில கொடுக்கிற என் மருமக இன்னைக்கு கீழே வச்சுட்டு போயிட்டா. அதை குனிஞ்சு எடுக்க முடியாம கால் தடுக்கி காஃபி கொட்டிடுச்சு. இந்த வயசுல கோவப்பட்டு எங்க போக முடியும்? என்னால் கோவப்பட்டு வேகமாக நடந்து கூட போக முடியாது. நான் போய் பக்கத்தில் இருக்கிற டீ கடையில் காஃபியை குடிச்சுக்கிறேன் என்று தன் கைத்தடியை ஊன்றி மெதுவாக நடந்து சென்றார். தன் அப்பா இப்படி சொன்னதும் மதியரசு தன் மனைவியை முறைத்தான். நீ எப்பவும் அவர் கையில தானே கொடுப்ப, இன்னைக்கு ஏன் காஃபியை கீழே வச்ச? அவரால் குனிஞ்சு எடுக்க முடியாதுன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன் இப்படி பண்ண என்று கோவப்பட்டான். தப்ப ஓ மேல வச்சுக்கிட்டு அவர் காஃபியை கீழே கொட்டிட்டார்னு காலையிலேயே இப்படி பாடா படுத்துற என்று கத்தியதும் தன்மேல்தான் தவறு உள்ளது என்று அமைதியாக நின்றாள் அவன் மனைவி. அருகில் இருந்த கடைக்கு சென்று காஃபி குடித்த சுப்பிரமணி கொஞ்சம் மன நிம்மதிக்காக தன் மகள் வீட்டுக்கு செல்லலாம் என முடிவு செய்தார். ஒரு ஆட்டோவில் ஏறி அருகில் இருக்கும் தன் மகள் வீடு இருக்கும் தெருவில் வந்து இறங்கினார். மெதுவாக தன் கைத்தடியை ஊன்றி நடந்து மகள் வீட்டு வாசல் வரை வந்து நின்றார். சுப்பிரமணி வந்தது அவருடைய மகளுக்கும் மருமகனுக்கும் தெரியவில்லை. அதனால் அவர்கள் இருவரும் காஃபியை குடித்தபடி, ஏண்டி உங்க அப்பா அந்த வீட்டை வித்து பணம் தருவாரா என்று அவர் மருமகன் கேட்க, அதற்கு அவருடைய மகள், நான் தான் கடன் இருக்கு அடைக்கணும்னு சொல்லித்தானே பணம் கேட்டேன். என் அப்பா கண்டிப்பா வீட்டை வித்து பணம் தருவாரு, என் மேல அவருக்கு பாசம் அதிகம் என்று சொன்னாள். அதற்கு அவள் கணவன், நம்ம கடனாளி ஆயிட்டோம்னு பொய் சொல்லி பணம் கேட்குறோம்னு உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன பண்றது என்று கேட்க, ஏங்க நாம பொய் சொல்லி பணமே கேட்டாலும் அப்பாவோட சொத்துல எனக்கும் பங்கு இருக்குல்ல, அதைத்தானே நாம கேட்டிருக்கோம். எங்க அண்ணன் மட்டும் அந்த வீட்டை அனுபவிக்கணுமா? அப்படியே உண்மை தெரிஞ்சா கூட நான் என் பங்கத்தானே கேட்டேன்னு சொல்லிடுவேன். அந்த வீட்டை விற்று கையில பணத்தை வாங்கினதுக்கப்புறம் நாம எதுக்கு எங்க அண்ணன் வீட்டுக்கு போக போறோம் என்று திமிராகச் சொன்னாள்.
இது அனைத்தையும் வாசலில் நின்றபடி கேட்ட சுப்பிரமணி தன் மகள் வீட்டிற்குள் போகாமல் அப்படியே திரும்பிவிட்டார். வரும் வழியில் எல்லாம் தன் மகள் மீது வைத்த பாசத்தையும் அவளுக்காக கடன்பட்டு நகை பணம் சீர்வரிசையெல்லாம் செய்து கல்யாணம் செய்து வைத்தோமே, அவள் இப்படி நம்மிடம் பெரிய பொய் சொல்லி ஏமாற்றுகிறாளே என்று மிகவும் வருத்தப்பட்டார். அந்த வருத்தத்தோடு நடந்தே தன் வீட்டிற்கு வந்துவிட்டார். சுப்பிரமணி வீட்டுக்கு வந்ததும் அவருடைய மருமகள், மாமா சாப்பிட்றீங்களா என்று கேட்க, ரொம்ப பசிக்குதுமா, குடு சாப்பிட்றேன் என்று கவலையாகச் சொல்ல அவருக்கு சாப்பாடு வைத்தபடியே, மாமா காலையில என் மேலதான் தப்பு, மன்னிச்சிடுங்க என்று கண் கலங்கினாள். ஓ மேல எந்த தப்பு இல்லம்மா, உண்மை என்னன்னு தெரியாம குடியிருக்க வீட்டை விற்கணும்னு சொன்னல்ல, என் மேலதான் தப்பு. நான் இந்த வீட்டை விற்கலமா, இந்த வீடு உன் புருஷனுக்கும் உனக்கும் உன் பிள்ளைங்களுக்கும் மட்டும்தான் என்று சொல்லி சாப்பிட்டு முடித்து கை கழுவி விட்டு சென்றார். தன் மாமாவின் இந்த மாற்றத்திற்கு என்ன காரணம் என்று தெரியாமல் அவரிடம் சென்று, மாமா என்னாச்சு, நேத்து வரைக்கும் இந்த வீட்டை வித்தே ஆகணும், என் மக கடன்ல இருக்கா அப்படின்னு ஒத்த காலில் நின்னீங்க, இப்போ இப்படி சொல்றீங்க என்று தன் மருமகள் கேட்க அவர் எந்த உண்மையும் சொல்லாமல், பாசம் மறந்து பணத்தேவை அதிகமாகி போச்சுமா, எது நியாயமோ அதைத்தானே நான் செய்யணும், உன் கோபமும் தேவையும் நியாயமாக இருந்துச்சு, அதுதான் இந்த வீட்டை விற்கலைன்னு முடிவு பண்ணிட்டேன் என்று மாமனார் சொன்னதும், மாமா என் மேலே எந்த கோபமும் இல்லையே உங்களுக்கு என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ போய் உன் வேலையை பாரு என்று அவர் பாசமாக சொன்னது அவருடைய மருமகளுக்கு அதிக சந்தோஷமாக இருந்தது. தன் கணவனுக்கு அதை ஃபோன் பண்ணி சொல்லி மிகவும் சந்தோஷப்பட்டாள். அவன் ஆச்சரியமும் அடைந்தான். பாசத்தை வைத்து பணம் வாங்க நினைக்காதீர்கள். உண்மை என்னவென்று தெரிந்தால் உங்கள் மீது உள்ள மதிப்பும் மரியாதையும் அறவே தீர்ந்து போகும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.